அவளுடைய வீட்டிலேயே வச்சு கற்பழிச்சிருக்கான். ஏன் எப்படி கற்பழிச்சான்? ரெண்டு பேரையும் வந்து நைட்டு குரூப் ஸ்டடி பண்ண விட்டாங்களாம். நடிச்சாம 1 மணிக்கு இவன் எப்படி அவன் வீட்டுக்குள்ள போனான், அவன் வீட்டுக்குள்ள இவன் எப்படி போனான்னா, அவன் அப்பே ஆத்தாலே கூப்பிட்டு என் மகளும் நீங்களும் சேர்ந்து நல்லபடியா படிங்க ராசாக்களா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. இவன் ரெண்டு பேரும் உள்ள போய் நைட்டு 12 மணிக்கு கதவை சாத்திட்டு படிச்சா படிப்பு ஏறுமாடா? இந்த ஒரு அறிவு கூட உங்களுக்கு இல்லையா? அப்ப என்னன்னா பெற்றோர்களே செய்யறாங்க இத. பெற்றோரை நடிச்சாம 1 மணிக்கு கற்பழிச்சுட்டான் அப்படின்னு கம்ப்ளைண்ட். என்னடா அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேரும் சேர்ந்து குரூப் ஸ்டடி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கடைசியில வேற ஸ்டடி பண்ணி இப்ப குரூப்பா எல்லாரும் பஞ்சாயத்து ஆற மாதிரி ஆகி போச்சுல. அப்ப பெற்றோர்கள் இதை கவனிக்கிறது கிடையாது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி சீரழிகிறாங்களே, இப்படி கல்யாணம் பண்றாங்க, இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்றாங்க, கூட்டிட்டு ஓடிடுறான். 9ஆம் கிளாஸ் படிக்கிற மாணவியை கூட்டிட்டு ஓடுறான். 18 வயசு பூர்த்தி ஆறது கரெக்டா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த எப்படா அந்த பிறந்த நாள் வரும்னு வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. கரெக்டா 6ஆம் தேதி 6வது மாசம் 2013வது வருஷம் அந்த நைட்டு 12 மணிக்கு அந்த 18 வயசு பூர்த்தி ஆகுதுன்னா 12:01க்கு ஆள் எஸ்கேப் ஆயிடுறாங்க. பாக்குறோமா இல்லையா? அப்ப இது எதனால அப்படின்னா அந்த ஒரு இன கவர்ச்சி. இந்த மாதிரியான வயசுல 10 மாசம் கழிச்சு இப்ப கசந்து போச்சுல, 10 மாசம் கழிச்சு புருஷங்காரன் என்னைய மிரட்டுறான், கொல்றான், குத்துறான்னு இப்ப நீ வந்து கம்ப்ளைண்ட் பண்றீல, இப்ப வந்து இது வந்து உனக்கு தெரிஞ்சிச்சா? அந்த டீனேஜ் பருவம் என்பது மக்களை கெடுக்கக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லி Islam அழகான வழிகாட்டுதல சொல்லுது. இப்படி ஏமாத்திடுவாங்க. இப்படி ஏமாந்தா யாரு நாளைக்கு பாதிக்கப்பட்டு நிக்கிறது யாரு? அவன் அழகா இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். இவன் வயசுல இப்ப புள்ள வந்துச்சுன்னு வைங்க, இந்த புள்ளை யாரா பொறுப்பு? இந்த புள்ள அனாதையா நிக்குமே நாளைக்கு, இதுக்கு யாரு பொறுப்பு? அப்ப அவன் பெத்து எடுத்து வளர்க்க வேண்டியதுதான். அது அனாதையா போகும். அது அனாதையா வந்து அதனுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி லவ் பண்றீங்களா? அப்புறம் எதனால லவ் பண்றீங்க? அப்ப என்னன்னா Islam அழகான வழிகாட்டுதல எப்படி சொல்லுதுன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு பெண்ணை ஒருத்தன் கல்யாணம் பண்றதா இருந்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலி இல்லாமல் திருமணம் இல்லை. வலி என்பவன் ஒருத்தன் இருக்கணும், பொறுப்பாளர் இருக்கணும். அந்த பெண்ணினுடைய தந்தை தான் அவனுக்கு வலி. அவனுடைய அனுமதி இல்லாம அவன் திருமணம் பண்ண முடியாது. வலி இருந்தா தான் அந்த திருமணமே செல்லுபடியாகும். அப்ப வலின்றவர் என்ன செய்வார் தெரியுமா? அதுல உள்ள நெளிவு சுழிவுகளை கவனிப்பாரு. இந்த டீனேஜ் பருவம்ன்றது என்னன்னா ஒன்லி வந்து அந்த நிறைய மட்டும் தான் காட்டுமே ஒழிய குறைய ஃபுல்லா மறைச்சிருது. அப்படியே குறையெல்லாம் மறைச்சு ஒரு தட்டு நிறைய மலத்தை அள்ளி வச்சு நடுவுல ஒரு வடையை மட்டும் சொருகி வச்சு கொடுத்தா இவன் வந்து மலை இவ்வளவு மலத்துல வந்து வடையை போட்டு தர்றானே, சாப்பாடை போட்டு தர்றானேன்னு நினைக்க சொல்லாது. அந்த டீனேஜ் பருவம் அது பார்க்கும், ஆஹா வடை நல்லா இருக்கே, இதுதான் இவங்களுக்கு தெரியும். சுத்தி மலம் கிடக்குடா, அந்த மலத்தை ஏன்டா தின்ன போற, நாரலையா அவனுக்கு வீசலையான்னு கேட்டா வடை மணக்குதா இல்லையா இப்படிதான் கேட்பான். அதுதான் டீனேஜ் பருவம். அப்படின்னும் பொழுது ஒரு பொறுப்பாளன் ஒருத்தன் இருந்தானா அவன் வந்து இருக்கிற குறையத்தான் கண்டுபிடிப்பான். நம்மளுடைய மகளுடைய வாழ்க்கை அது போச்சுன்னா நாளைக்கு யாரு பதில் சொல்லுவா? என்னுடைய மகளுடைய வாழ்க்கை போச்சுன்னா நான் என்னால தாங்க முடியுமா அப்படின்னு நான் அதை கவனிப்பேன். கவனிக்கும் பொழுது அவளுக்கு எது நல்லதோ அதை நான் தேர்ந்தெடுப்பேன். அதனால தான் இப்படி லவ் பண்ணிட்டு இழுத்துட்டு ஓடுற ஓடுகாலிகள் இருக்குங்களே, இந்த ஓடுகாலிகள் பெருசாகி இவங்களுக்கு புள்ள பிறந்தா மட்டும் லவ் பண்ண ஒத்துக்கிற மாட்டாங்க. அப்ப நீ வந்து என் புள்ளைய நான் எவனோட வேணாலும் அனுப்பி வைக்கிறேன்னு எவனாவது ஒருத்தன் சொல்றானா, எல்லாம் லவ் எதுக்குறவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவனா இருப்பான். அப்பதான் அவனுக்கு கூடுதலா இருப்பான் அவன். காரணம் என்ன? வேணாண்டா நான் பட்ட பாட என் புள்ள அனுபவிக்க வேணாம் அப்படின்னு கவனிக்கிறான்ல. அப்ப என்னன்னா அந்த மெச்சூரிட்டி Islam அழகா சொல்லுது, பொறுப்பாளரோட தான்டா கல்யாணம் பண்ணணும். அப்படி கல்யாணம் பண்ணாதான் அவன் பயந்துகிட்டு இருப்பான். அவன் அப்படி பொறுப்பாளர் இல்லாம இஷ்டத்துக்கு அவுத்து விட்டோன்னு வைங்க, நிலைமை என்ன ஆகும் தெரியும்ல? 10 மாசத்துல கசந்துருச்சா, மிரட்டுறானா? பல பேர் வந்து நாட்டுல பொண்டாட்டியோட சேர்ந்து வாழ்றதுக்கே காரணம் என்னன்னா சமூக அமைப்பு தான். ஒவ்வொருத்தவண்டையும் போய் கேட்டு பாருங்க, ரெண்டாம் கல்யாணம் உனக்கு முடிக்க உனக்கு ஆசை இருக்கா அப்படின்னு கேட்டா, பாய் பொண்ணு பாருங்க பாய் அப்படிதான் சொல்லுவான். பாருங்க பாய் ஆள் இருந்தா சொல்லுங்கன்னுவான். அவன் அப்படி சொல்லும் பொழுது ரெண்டாம் கல்யாணம் பண்ண சொல்றீங்களே, இந்த போறது உங்க மச்சாங்காரர் மாதிரி தெரியுது அப்படின்னு, அம்மாடி வேணாம் பாய் கல்யாணம்லாம் எனக்கு அப்படின்னுவான். காரணம் என்ன? ரெண்டாம் கல்யாணம்னு பண்ணா அருவாள் எடுத்துட்டு வந்துருவாங்க, வெட்டிடுவான், பயப்படுறானா? சமூக அமைப்புகளுக்கு பயந்துகிட்டு தான் வண்டி கரெக்டா ஓடிக்கிட்டு இருக்கு. 10 மாசத்திலேயே வண்டி கொடை சாஞ்சதுக்கு காரணம் என்ன? இவளை வந்து வீட்டை விட்டு விரட்டி விட்டாங்க, இவ வீட்டை விட்டு ஓடி வந்துட்டா. இவளை வந்து நான் அடிச்சாலும் மிதிச்சாலும் துவைச்சாலும் கண்டதுண்டமா வெட்டி போட்டாலும் எவனும் கேட்க மாட்டான் அப்படின்னு அவன் நம்புறானா? அப்ப அவன் மிதிப்பான் இல்லைங்க, அவன் தூக்கி போட்டு மிதிப்பான்ல, அவன் வெட்டுவான்ல, குத்துவான்ல, உனக்கு எப்படி வருவான்? நீயே வந்து உன் அப்பன் ஆத்தாவை விரட்டி விட்டு வந்திருக்கிற, உன் அப்பன் செத்தாலும் பரவாயில்லன்னு என்கிட்ட வந்திருக்கிற அப்படின்னு பொழுது உன் உறவினர் இங்க என்னை வந்து கேட்பானா, என்கிட்ட கேள்வி கேட்பானா? கேள்வி கேட்க அவனுக்கு ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி அவன் கேட்பான்ல. அப்படின்னு பொழுது இந்த சமூக அமைப்புக்கு பயந்துகிட்டு தான் இந்த குடும்ப அமைப்பு ஒழுங்கா போயிட்டு இருக்காக்கும். அப்படி இல்லைன்னு வைங்க, இந்த மாதிரிதான் பாக்குறவங்க தலைமையகத்துல கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்றதுக்கு மனு போட்ட ஓடி வந்திருப்பாங்க.
தாய் தந்தைகிட்ட பேசி இது முடியாதுன்னு இருப்பான், கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். 3 மாசத்துல திருப்பி மனு, என் புருஷன்காரனை விட்டு என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, எனக்கு எப்படியாவது குழாய் வாங்கி கொடுத்துருங்க, இவன் தொல்லை தாங்க முடியல, இவன் பெரிய சைக்கோவா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பொண்டாட்டிக்காரி லெட்டர் கொடுக்குறா. வாழ்க்கை நாசமா போச்சு, திரும்பி வர முடியுமா, வாங்க முடியுமா அந்த வாழ்க்கைய? அப்ப என்னன்னா Islam ஒரு பக்கம் பிள்ளைகளுக்கு சொல்லுது, இவர்களுக்கு பொறுப்பாளர்கள் ஒண்ணு வேணும், அவங்களுக்கு ஒரு லகான் இருக்கணும், கடிவாளம் இருக்கணும். அதே நேரத்துல பெற்றோர்களுக்கும் சொல்லுது. பெற்றோர்கள் என்ன, உன் புள்ளன்றது வந்து அதுவும் ஒரு மனுஷ உயிர், அதுக்கும் உணர்வுகள் இருக்கு, அதுகளுக்கும் உணர்வு பூர்வமான முடிவுகள் அவங்க எடுப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சால கல்யாணம் பண்ணி கொடுங்க. பெண்ணினுடைய சம்மதம் இல்லாமல் நடத்தப்படக்கூடிய திருமணங்கள் ரத்து செய்யப்பட வேண்டியவை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்றாங்க. ஒரு பெண்மணி வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வாப்பாக்காரரு என்கிட்ட சம்மதம் வாங்காம எனக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாரு, இந்த திருமணம் செல்லுமா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெண்ணுடைய சம்மதம் இல்லாம உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் அந்த திருமணம் ரத்து செய்யறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த பெண்மணி சொல்றாங்க, இல்ல யார சொல்லா ரத்து பண்ணிடாதீங்க, எனக்கு பிடிச்சதான் இருக்கு, ஆனா என்கிட்ட விருப்பம், பெண்ணினுடைய உரிமை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நான் தெரிந்து கொள்வதற்காக, பிற மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக இந்த நான் கேள்வியை கேட்டேன் என்று அந்த பெண்மணி சொல்றாங்கன்னா, Islam எப்படி பேலன்ஸ் பண்ணுது பாத்தீங்களா? எப்படிப்பட்ட ஒரு அழகான மார்க்கமா இருக்கின்றது. எல்லாம் சொல்லி காட்டானே, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா. தன்னுடைய அந்த அடியார் மீது இந்த வேதத்தை அருளி இருக்கிறான். எப்படிப்பட்ட ஒரு வேதம், எவ்வித கோணலும் இல்லாத இந்த வேதத்தை அருளிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் நல்லா சொல்றானே. இந்த சட்ட திட்டங்களை எடுத்து பார்த்தா ஒரு நெளிவு, ஒரு கோணலை காட்ட முடியாது. அப்படி ரெண்டு பேருடைய உணர்வுகளையும் மதிச்சு, பெண்ணுடைய தகப்பை வந்து புள்ளைய பெத்தவனுக்கு தான் அவருடைய வலி வேதனை தெரியும் அப்படின்ற அடிப்படையில பொறுப்பாளர் இல்லாம கல்யாணம் இல்லடா அப்படின்னு இங்கிட்டு சொல்லிட்டு, அதே நேரத்துல புள்ளைகளை நீ வளர்க்கிற, உன் புள்ளைக்கு பிடிச்சால கல்யாணம் பண்ணி வைக்கணுமா இல்லையா? நீ கொண்டு போய் எவனையா கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சு கழுதைக்கு கழுத்து நீட்ட சொன்னா கூட என் மக கழுத்து நீட்டுவான்னா அப்ப அவளை கழுதையா மாற சொல்றியா நீனு? அப்ப வந்து பெண்ணினுடைய சம்மதத்தை வாங்கி கல்யாணம் பண்ணு. எப்படி பேலன்ஸ் பண்ணுது பாருங்க. முதல்ல வந்து பெற்றோர் வந்து புள்ளைய வளர்க்கறது உருப்படியா வளங்கடான்னு அது ஒரு பக்கம், அது ஒரு அறிவுரை. நீ பொறுப்பாளர், உன்னுடைய பொறுப்பு பற்றி விசாரிக்கப்படுவ, நீ உன்னுடைய வீட்டுக்கு நீ பொறுப்பாள, இதை பத்தி அல்லாஹ் உன்ட்ட கேள்வி கேட்பான்னு பெற்றோருக்கு சொல்லிட்டு, பெற்றோர்களுடைய சம்மதம் இல்லாம வழி இல்லாம கல்யாணம் நடத்தாதன்னு சொல்லிட்டு, அதே நேரத்துல பிள்ளைகளுக்கு வந்து பிள்ளைகளுடைய சம்மதம் இல்லாம நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிடாதீங்க. இப்படி ஒரு அழகான மார்க்கம், எப்படி ஒரு அழகான வழிகாட்டுதல். இந்த மாதிரியான வழிகாட்டுதல்களை நாம சரியான முறையில பின்பற்றி மறுமையில வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாயிதவானாலும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر أكبر.